Vijay போட்ட பிளான் சக்சஸா முடியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து நிவின் கிட்ட, நிவின் நான் சொன்ன பிளான் சொதப்பிடவே கூடாது, எல்லாமே உன்கிட்ட தான் இருக்கு, அதனால நீ எப்படியாவது அந்த ராகவை நான் சொல்ற இடத்துக்கு நீ கரெக்டா கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னதுனால நிவின் வந்துட்டு, Vijay நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா அந்த ராகவை நான் கூட்டிட்டு வந்துடுறேன். நிவின் வந்து வீட்டுல இருக்கும்போது எப்படியாவது வந்து நம்ம ராகவை கடத்திட்டு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு யோசிச்சிட்டே இருக்காங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே ராகவ் ஃபாரின்ல இருந்து வராரு, அதனால நம்ம இங்க இருந்து ஏர்போர்ட் போயிட்டு ராகவை பிக்கப் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா Vijay சொன்ன மாதிரியே நம்ம ராகவ் கூட்டிட்டு சொன்ன இடத்துக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போடுறாங்க. இதுக்கு எல்லாமே நம்ம அம்மாவோட ஹெல்ப் தேவை, அதனால நம்ம அம்மா கிட்ட போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போறாங்க. அம்மா நாளைக்கு ராகவ் எங்கேயோ ஃபாரின்ல இருந்து வரானாமா, நம்ம போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாமா? இல்ல நிவின், நானா வரல, நீ வேணா போயிட்டு ராகவ் பிக்கப் பண்ணிட்டு வா, என்னால முடியாது, நானே இப்பதானே ஊர்ல இருந்தே இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நிவின் வந்துட்டு, அம்மா உங்களுக்கு எந்த ஒரு டயர்டா இருந்தாலும் ராகவ் எத்தனை வருஷம் கழிச்சு ஃபாரின்ல இருந்து வரான், அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு ராகவை ரிசீவ் பண்ணிடலாமா, நீங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இப்பவே சொல்லிருங்க, மாமா வேணா ஏர்போர்ட்டுக்கு போக வேணாம்னு சொல்லி சொல்லிட்டா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு ராகவ் கூட்டிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம சொன்ன மாதிரியே அம்மா வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா பிளான் ஃபுல்லாவே சக்சஸ் ஆயிடுமே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அவங்க அம்மா போயிட்டு, சரி நிவின் நீ சொன்ன மாதிரியே நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு ராகவை ரிசீவ் பண்ணிட்டு வந்துடலாம். இதை கேட்டதும் நிவினுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். அந்த டைம்ல Vijay க்கு ஃபோன் பண்ணிட்டு, Vijay நீங்க சொன்ன மாதிரியே நானு நாளைக்கு ராகவ் கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவேன், அதனால நீங்க நீங்க சொன்ன இடத்துக்கு நீங்க ரெண்டு பேருமே போயிடுங்க. Vijay க்கு இது கேட்டுட்டு, நிவின் எல்லாமே உன் கையில தான் இருக்கு, நீ கண்டிப்பா வந்து சொதப்பிடாத சரியா, அப்படின்னா மட்டும்தான் அந்த பசுபதி கிட்ட இருந்து பத்திரத்தை வாங்கி அத்தைகிட்ட கொடுக்க முடியும். யமுனா வந்து நிவின் கிட்ட போயிட்டு, நிவின் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நாளைக்கு வந்து ராகவ் வராங்கன்னு சொல்லிட்டு நீங்க போய் ரிசீவ் பண்ண போறீங்கன்ட்டு இப்பதான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு நிவின் வந்து, இங்க பாரு யமுனா, நீ இந்த விஷயத்துல தலையிடாத, என்னோட மாமா பையன். யமுனா இருந்துகிட்டு இதை கேட்டதும் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்களா, அந்த பசுபதி தானே எங்க வீட்டு பத்திரத்தை எடுத்து வச்சுட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, அதையெல்லாம் நீங்க மறந்துட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். யமுனா நீ சொல்றங்கிறதுக்காக என்னாலலாம் போகாம இருக்க முடியாது, நாளைக்கு நானும் எங்க அம்மாவும் அந்த ராகவை நாங்க கூட்டிட்டு வரோமா இல்லையான்னு மட்டும் பாரு. அடுத்த நாள் காலையில Vijay வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Vijay போயிட்டு குமரன் கிட்ட, குமரன் என்ன கிளம்பிட்டீங்களா, நேரமாயிடுச்சு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே, நேத்து நைட்டும் குமரன் வந்து Vijay கூட தான் வந்தாரு, ரொம்ப லேட் நைட்டா வந்தாங்க, என்னதான் அப்படி பண்றாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு குமரன் கிட்ட போயிட்டு, ஏங்க நீங்க என்னதாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்பயுமே உங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சாயந்தரமா வந்துருவீங்கல்ல, நேத்து நைட்டு நீங்க Vijay யோட சேர்ந்துட்டு ரொம்ப லேட் நைட்டா வந்தீங்க, அப்படி என்னதாங்க விஷயம் இருக்கு? இங்க பாரு கங்கா, நீ இதை பத்தி எதையுமே யோசிக்காத, நீ ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸா இரு அப்படின்னு சொன்னதும் கங்கா இருந்துகிட்டு, இங்க பாருங்க என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது, நீங்க இப்ப சொல்லலைன்னா கண்டிப்பா என் தலை வெடிச்சிரும் போல இருக்கு, அதுவும் இல்லாம இப்ப வேற Vijay உங்ககிட்ட வந்துட்டு நேரம் ஆயிடுச்சு சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லி சொல்றாரே, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க ரெண்டு பேரும் பண்றது பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் பண்ற மாதிரி எனக்கு தோணுது.
கங்கா
நான் பண்றது எல்லாமே நல்லதுக்கு தான். நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு நீயே என்னை வந்து பாராட்டுறியா இல்லையான்னு மட்டும் பாரேன்.
ஏங்க
நீங்க ஒன்றும் எனக்காக எதுவும் பண்ண வேண்டாம். திருப்பி நீங்க ஏதாவது பண்ண போயிட்டு யார்கிட்டயாவது மாட்டிக்காதீங்க. நம்மளே இப்பதான் அந்த கடையை எப்படியாவது மீட்டெடுத்து திருப்பி அப்பயும் போல துணிலாம் தைச்சிக்கிட்டு இருக்கோம்.
Vijay
போயிட்டு குமரன் என்ன இன்னமா கிளம்புறீங்க, வாங்க நேரம் ஆயிடுச்சு, அப்புறம் நிவின் வேற வந்துருவாருல்ல அப்படின்னு சொன்னதும் கங்கா வந்து இதை கேட்டுட்டு அப்ப மூணு பேரும் சேர்ந்து ஏதோ பொண்ணு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ Kaveri க்கு இந்த விஷயம் தெரியும், நம்ம போயிட்டு Kaveri கிட்ட கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vijay உம் குமரனும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. கங்கா போயிட்டு Kaveri கிட்ட, Kaveri ஆமா Vijay வந்து குமரன் மாமாவை அடிக்கடி வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி அங்க என்னதான் நடக்குது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. Kaveri இருந்துட்டு அக்கா எனக்கு நிஜமாவே என்ன பண்றாங்கிறதே தெரியாதுங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு கங்கா வந்து நம்பாம, ஏன் Kaveri உன்கிட்ட கண்டிப்பா Vijay என்ன விஷயம் நடக்க போகுதுங்கிறது சொல்லியிருப்பாரு.
Kaveri
இருந்துகிட்டு அக்கா எனக்கு நிஜமாவே தெரியாதுங்கக்கா, என்கிட்ட தயவு செய்து கேட்காதீங்க அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துகிட்டு ஆமா Vijay வந்து உன் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாரு, எப்படி உன்கிட்ட சொல்லாம போவாரு?
சாரதா
போயிட்டு Kaveri கிட்டயும் கங்கா கிட்டயும் என்ன அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் தனியாவே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்ல மாட்டேங்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
நிவின்
வந்து அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அம்மா என்ன கிளம்பிட்டீங்களா, நம்ம ஏர்போர்ட்டுக்கு போலாமா ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவங்க அம்மா வந்து ஆ சரி நிவின் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆனதுக்கு அப்புறம் பசுபதி நிக்கிறத பார்த்துட்டு நிவின் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா நம்ம ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ராகவ் கூட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டு மாமா கிட்ட நீ பேசினியா இல்லையாமா, இப்ப இவர் வேற இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறாரு. நான் வந்து நேத்தே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்டா, என்னதான் இருந்தாலும் தான் பையன் ஃபாரின்ல இருந்து ரொம்ப நாள் கழிச்சு வராங்கன்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் ஏர்போர்ட்டுக்கு வருவாங்கல்ல, அதனாலதான் இவர் வந்திருக்கிறாரு போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நிவினும் அவங்க அம்மாவும் ஏர்போர்ட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பசுபதி கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே பசுபதி நீ நல்லா உன் பையனை பாத்துக்கோ, நான் எப்படியாவது கடத்தி Vijay கிட்ட கொண்டுட்டு போறேன், எப்படியாவது நான் அந்த பிளானை வந்து சக்சஸா கொண்டுட்டு போறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
எப்படியாவது
ராகவ் வந்து வந்ததுக்கு அப்புறம் நிவின் போயிட்டு ராகவ் கிட்ட ரொம்ப நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகவ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ ஆளே மாறிட்ட அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
பசுபதி
பசுபதி இருந்துகிட்டு ராகவ் நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போயிட்டு எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நிவின் இருந்துகிட்டு நீங்க அந்த கார்ல போங்க, நானு ராகவ் அம்மா எல்லாருமே இந்த கார்ல வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து நிவின் கார்ல ஏத்திக்கிறாங்க.
நிவின்
வந்து கார்ல போயிட்டு இருக்கும் போதே ராகவ் கிட்ட ராகவ் உன்னோட ஃபாரின் லைஃப்லாம் சொல்லு, எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ நிவின் இருந்துட்டு அம்மா நீங்க அந்த கார்ல போறீங்களா, நானும் ராகவ் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயா பேசிக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னதுனால நிவின் அவங்க அம்மா வந்து பசுபதிக்கு கால் பண்ணிட்டு அண்ணா நான் அந்த கார்லயே வரேன், இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இங்க இருந்து அந்த காருக்கு மாறிடுறாங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே அப்பாடா இன்ன வரைக்கும் Vijay சொன்ன மாதிரி நம்மளோட பிளான் வந்து சக்சஸாக தான் கொண்டுட்டு போறோம், எப்படியாவது இந்த ராகவ் கொண்டுட்டு போயிட்டு Vijay சொன்ன இடத்துக்கே கூட்டிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. நிவின் வந்து போய்கிட்டு இருக்கும் போது ராகவ் இருந்துகிட்டு, என்ன நிவின் நீங்க ஒரு பக்கம் போக சொல்றீங்க, முன்னாடி போற கார் வந்து வேற சைட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நிவின் இருந்துகிட்டு அந்த ரூட் வேற, நம்ம போறது ஷார்ட்கட், அவங்க வந்து வீடு போய் சேர்றதுக்குள்ள நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம வீடு போயிடலாம் அப்படின்னு சொன்னதுனால ராகவ் வந்து எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் வந்து என்னங்க நிவின் இந்த வீடு வந்து புதுசா இருக்கு, இது நம்ம வீடு மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொன்னதுனால நிவின் இருந்துகிட்டு இது வந்து என்னோட ஃப்ரெண்டோடைய வீடு தான், அவங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடலாமே நிவின் வந்து சொன்னதுனால ராகவ் கூட்டிட்டு மேல வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Vijay வந்து ராகவ் கூட்டிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ராகவ் இருந்துகிட்டு இவங்களாம் புதுசா இருக்காங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ப
பசுபதி வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நிவினும் ராகவும் ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அவங்களை காணோமே, என்னாச்சுன்னு தெரியலையே, நம்ம நிவின்கே ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்க்கு கால் பண்றாங்க. நிவின் வந்து போனை எடுக்கவே இல்லை, அந்த காலை கட் பண்ணி விடுறாங்க. பசுபதி இதை பார்த்துட்டு என்ன நிவின் வந்து கட் பண்றா, ஒருவேளை நம்ம வீட்டுக்கிட்ட தான் வந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. Vijay வந்து பசுபதிக்கு கால் பண்றாங்க. பசுபதி இருந்துகிட்டு நம்ம நிவின்க்கு கால் பண்ணா நம்மளுக்கு Vijay கால் பண்றானே என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப பயத்திலேயே அந்த போனை அட்டன் பண்ணி பேசினா, என்ன பசு உன் பையன் வருவான்னு சொல்லிட்டு நீ எதிர்பார்த்துட்டு இருக்கியா, உன் பையன் இப்போதைக்கெல்லாம் வீட்டுக்கு வரமாட்டான், உன் பையன் இப்ப என்னோட கஸ்டடியில இருக்கான் அப்படின்னு சொன்னதுனால பசுபதி கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. Vijay போட்ட பிளான் மாதிரியே பசுபதி கிட்ட இருந்து அந்த பத்திரத்தை வாங்கி சாரதாட்ட கொடுக்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.